Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில் பார்ட் நைன்டீன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்ட் நைன்டீனில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட twenty two to twenty three questions எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே வந்து குப்தர்கள் சம்மந்தமான கொஷின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பாடத்து சம்மந்தமான கொஷின்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த குப்தர்கள் பாடம் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபினிஷ் பண்ண ஒரு ஓவர்வியூ மாதிரி உங்களுக்கு இது இருக்கும், சரிங்களா? ஏன்னா எல்லா டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸுமே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து twenty twenty four up to group one exam வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க குரூப் டூக்கு, நீங்கள் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம், ஓகேங்களா? வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷினை, கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு, அதுக்கப்புறமா நாலந்தா செப்பு பட்டயம், அதுக்கப்புறமா ஈரான் கல்வெட்டு. இந்த மூணு தான் வந்து சமுத்திரகுப்தர் காலத்து கல்வெட்டுகள், ஓகேங்களா? இந்த மெஹரலி தூண் கல்வெட்டுகள் வந்து இவருடைய இவருடைய காலத்து சேர்ந்த கல்வெட்டு கிடையாது, சரிங்களா? இந்த மெஹரலி தூண் கல்வெட்டு அப்படின்றது வந்து யாருடையது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனையெல்லாம் வந்து அந்த கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சந்திரகுப்தர் டூ, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வந்து இந்த கல்வெட்டு கல்வெட்டை வந்து பதிச்சிருப்பார், ஓகேங்களா? பில் பண்ணியிருக்கிறது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். அந்த மெஹரலி க இரும்பு தூண் கல்வெட்டில் என்ன இருக்கும்னா முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனை சாதனைகள்லாம் வந்து அதில் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அலகாபாத், நாலந்தா, இந்த ஈரான், இந்த மூணு வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர், ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ இந்த சம அலகாபாத் தூண் கல்வெட்டு இருக்குல்ல, அது வந்து சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகள் இதெல்லாம் வந்து அதில் இருக்கும். இதை இதனை பொறித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிசேனர், ஓகேங்களா? இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை வந்து பொறித்தவர் யாருன்னா ஹரிசேனர். இது முப்ப முப்பத்தி மூணு வரிகளில் நாகரீக வடி வரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது, சரிங்களா? ஸோ அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டுடைய பொறி அந்த பொறித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிசேனர். அது எந்த லாங்குவேஜில் இருக்கும் அப்படின்னா சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட்டில் இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சமு சமுத்திரகுப்தருடைய கல்வெட்டுலாம் என்ன அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அலகாபாத், ஈரானு, நலந்தா, அதுக்கப்புறமா கயா, இதெல்லாம் சமுத்திரகுப்தருடைய கல்வெட்டுகள் தான். ச சந்திரகுப்தர் டூ, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருக்கு வந்து மெஹரலி அயன் அயன் பில்லர். ஓகேங்களா? மெஹரலி கல்வெட்டு, இரும்பு தூண் கல்வெட்டு தான் இது. ஓகேங்களா? குமாரகுப்தருடைய குமாரகுப்தர் ஒன், அதாவது முதலாம் குமாரகுப்தருடைய கல்வெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்சது, மன்குவார், மதுரா, சாஞ்சி, உதயகிரி கிரேவு, அதுக்கப்புறமா டுமாயின், அதுக்கப்புறமா பல் பைக்ரம் எக்ஸ், இதெல்லாம் வந்து குமாரகுப்தருடைய இது. ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுனா ராக்கு, அதுக்கப்புறமா வந்து இண்டோர் காப்பர் பிளேட்டு, பிட்டாரி பில்லரு, கோஹம், சுப்பியா. ஓகேங்களா? புத்தகுப்தார்து வந்து பஹபூர் காப்பர் பிளேட் வந்து புத்தகுப்தா. சரிங்களா? இந்த உதயகிரி கேவ் வந்து நம்மளுடைய புக்கில் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இதெல்லாம் இது. ஓகே, அதுக்கப்புறமா இந்த ஈரான் கல்வெட்டு இருக்குல்ல, மத்திய பிரதேசத்தின் சாகர் மாவட்டத்தில் உள்ள பழமையான நகரம் தான் வந்து இந்த ஈரான். இது குப்த பேரரசின் எகாகி எராகினா பிர பிரதேசத்தின் தலைநகராக இருந்தது. ஈரான் கல்வெட்டு குப்தர் காலத்தில் நடைமுறையில் இருந்த சதிமுறையை, ஓகேங்களா, என்னது சதிமுறையை வந்து அது வந்து உறுதிப்படுத்தியது. எது? ஈரான் கல்வெட்டு தான் வந்து குப்தர் காலத்தில் நடந்த இருந்த சதிமுறையை வந்து உறுதிப்படுத்துது. குப்தர் காலத்தில் விதவை மறுமணம் தடை செய்யப்பட்டது மற்றும் பெண் குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி மறுக்கப்பட்டது என்றும் அது விவரிக்கிறது. ஸோ குப்தர் காலத்தில் வந்து பெண்களுக்கு நிறைய கொடுமைகள்லாம் நடந்திருக்கு. அதாவது பெண் குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி இதெல்லாமே அவங்க வந்து மறுத்தாங்க, மறுமணமும் வந்து தடை செஞ்சாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து குப்தர் காலத்து, இதெல்லாம் வந்து அந்த கல்வெட்டில் இருக்குது. சரிங்களா? இதான் இந்த ஈரான் கல்வெட்டு. ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். அதாவது name the noted mathematician astronomer of the Gupta period. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியபாட்டா. அவர் தான் வந்து கணிதம், வானவியல், வானியல் இதிலெல்லாம் வந்து பேர் போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கணிதத்தில் பேர் போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா ஆரியபாட்டா. ஓகேங்களா? ஸோ இங்கே மற்ற பேர்லாம் கொடுத்துருக்காங்களா, வராகி மித்ரா, காளிதாசா, இவங்கெல்லாம் வந்து சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் இரு சந்திரகுப்தருடைய நவரத்னி நவரத்தினங்கள் வந்து அவங்களுடைய அவையில் இருந்தாங்க. ஓகேங்களா? அவங்க அதாவது விக்ரமாதித்யன்னாலும் இரண்டாம் சந்திரகுப்தர்னாலும் ஒரு ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அது அவங்கள அந்த காளிதாசர்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத புலவர். ஹரிசேனரும் வந்து சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹர் வந்து அகராதியில் ஆசிரியர். அதுக்கப்புறமா தன்வந்திரி வந்து மருத்துவர். காகபானகர் வந்து ஜோதிடர். அதுக்கப்புறமா சன்கு வந்து கட்டடக்கலை நிபுணர். வக வரா வராக மிகிக மி மிகிரர் வந்து வானியல் அறிஞர். வராட்சி வந்து இலக்கிய ஆஸ் இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் வந்து மெஜிஷியன், மாயவித்தக்காரர். ஓகேங்களா?
ஸோ மொத்தம் நவரத்தினங்கள் வந்து இருந்த இருந்த அவை யார் என் யாருடைய அவைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திர சந்திரகுப்தர் விக்ரமாதித்யர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பும் அதை பரிமாண வளர்ச்சியுமான தசம எண் முறையும் குப்தர்கள் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் எடுத்துகிட்டு வந்ததுன்னா ஆரியபட்டர் தான். ஓகேங்களா? ஸோ ஆரியபட்டர் தான் வந்து இந்த இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தது வந்து குப்தர் காலத்தில் தான். ஓகேங்களா? இந்த ஆரியபட்டர், அப்புறமா வராகிமிகிர, அப்புறமா பிரம்மகுப்தர், இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தோட முக்கியமான கணிதவியல் வானியல் அறிஞர் இவங்கெல்லாம். ஓகேங்களா? ஸோ ஆரியபட்டர் தனது நூலான சூரிய சித்தாந்தா, ஆரியபட்டருடைய நூல், அதோடைய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய சித்தாந்தா. அதில் வந்து சூரிய சந்திர கிரகங்களான உண்மை காரணங்களை விளக்கியுள்ளார். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்னும் உண்மையும் அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியபட்டர் தான். ஓகேங்களா? மருத்துவத்துறையில் புகழ்பெற்றவர் தான் வந்து யாருன்னு பாத் பார்த்தீங்கன்னா தன்வந்த் தன்வந்திரி. ஓகே. அதுக்கப்புறமா ஆயுர்வேத மருத்துவியல் நிப் நிபுணனா நிபுணனாகவும் இருந்தாங்க. சரிங்களா? அப்புறமா சராக்கர், சராக்கர்ன்றது வந்து ஒரு அவரும் வந்து ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர். சுத்ரு சுஸ்ருதர் வந்து அறுவை சிகிச்சை செயல்முறையை பற்றி முதல் இந்தியர் ஆவர். ஓகேங்களா? இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், இந்த பேசேஜில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே அதுவுமே நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். கவிராஜா என்று புகழ் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அவருக்கு இன்னொரு பேர் வந்து கவிராஜா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ந மன்னர்களுக்கு வந்து நிறைய தலைப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க, புகழ்பெற்ற தலைப்புகள். அது என்னென்னா சந்திரகுப்தர் ஒன்க்கு வந்து மகாராஜ மகாராஜாதிராஜா, அதுக்கப்புறமா இது வந்து சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இது தப்பாக ஸ்பெல்லிங் ஆயிடுச்சு. சமுத்திரகுப்தர் வந்து கவிராஜா, அஷ்மேதா, தர்ம பிரச்சார், அப்புறமா வந்து தர்ம பிரச்சார் பண்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவருக்கு பேர் இருக்குது. சமுத்திரகுப்தர் டூ சாரி சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு வந்து விக்ரமாதித்யா, விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன், ச சகாரி, இதெல்லாம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்டங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். குமாரகுப்தர் வந்து மகேந்திர மகேந்திர ராஜாதி மகேந்திர ஆதியா ஆதித்யா, அப்புறமா சக்ராதித்யர், இவ இதெல்லாம் வந்து குமாரகுப்தருடைய பட்டங்கள். ஸ்கந்தகுப்தருக்கு வந்து விக்ரமாதித்யா, அதுக்கப்புறமா வந்து தேவராஜா, அதுக்கப்புறமா கிரமாத்தியா, இதெல்லாம் வந்து ஸ்கந்தகுப்தருடைய பட்டங்கள். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பட்ட பெயர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தான். இதில் இல்லாததெல்லாம் இந்த இதில் இருக்குது. விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சுந் சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம வேதராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, இதெல்லாம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்ட பெயர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இது வந்து நான் இது நல்லா இருந்துச்சுன்ட்டு நான் எடுத்தேன். இது ஒரு அவுட் சோர்ஸ்லேருந்து தான் எடுத்தேன். ஜஸ்ட்டு ஒரு வாட்டி ரீட் அவுட் பண்ணிக்கோங்க.
ஸ்ரீகுப்தர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து குப்தா டைனஸ்டியை வந்து ஃபவுண்டர். ஓகேங்களா? அவங்களுடைய காலம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன டைட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க? மகாராஜா. அதுக்கப்புறமா கடோட்கஜா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தருடைய மகன். அவருக்கு வந்து அந்த அவர் வந்து அந்த டைட்டிலை அவர் எடுத்துக்கிட்டார், மகாராஜான்ற டைட்டில். இதுக்கப்புறமா தான் வந்து இதுவே ஸ்டார்ட் ஆகுது, சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அவருக்கு தான் மகாராஜாதிராஜா. அவர் வந்து யாரை மணக்கிறாருன்னா லிச்சாவியோடைய அரசியை வந்து மணக்கிறாரு, குமாரதேவி அவர்களை மணக்கிறாங்க. சரிங்களா? அங்கேருந்து தான் வந்து குப்தர் காலமே வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இவர் தான் வந்து பேரரசர், முதலாம் சந்திரகுப்தர் தான் பேரரசர். செகண்டு தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். ஓகே, அவருக்கு அவருக்கு இன்னொரு பேர் வந்து நெப்போலியன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் நெப்போலியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் தான். அது யார் பேர் வச்சாருன்னா விஎஸ் ஸ்மித்துன்றவர். அவர் வந்து ஐரிஷ் இண்டோலாஜிஸ்ட்டு, ஆர்ட் ஹிஸ்டாரியன். ஓகேங்களா? இவர் வ இவரோட இதுவெல்லாம் வந்து எதில் இருக்குன்னா ஈரான் இதில் கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து இவங்களுக்கு அப்புறமா வரவங்க. இவங்க கோ இவங்களோட இதுவில் தான் வந்து அவையில் தான் வந்து ஒன்பது பேர் இருந்தாங்க. நைன் ஜெம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நவரத்னாஸ். ஓகேங்களா? இவருக்கு வந்து விக்ரமாதித்யா அப்படின்ட்டு பேரும் இருக்குது. அதுக்கப்புறமா குமாரகுப்தர். ஓகேங்களா? இவர் தான் நலந்தா யூனிவர்சிட்டியை வந்து உருவாக்கினவர். இவருக்கு வந்து ச சக்ராதித்யா அப்படின்ட்டு இன்னொரு பேர் இருக்குது, டைட்டில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தருக்கு வந்து விக்ரம் ஆதித்யா அப்படின்ட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வைஷ்ணவித்தா, இது இவர் தான் வந்து குமாரகுப்தருடைய மகன் ஸ்கந்தகுப்தா. ஓகேங்களா? இவர் இவர் இருந்த பீரியடில் தான் வந்து ஹீனர்கள் வந்து படை அவர் அவரை வந்து தாக்கினாங்க. ஹீனர்கள் படை வந்து இங்கே தாக்கினது. அதுக்கப்புறமா விஷ்ணுகுப்தா தான் வந்து கடைசி நமக்கு தெரிஞ்ச அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தா தான். ஸோ இதோட இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நல்லா இருந்துச்சு, அதனால் எடுத்தேன். ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். பின்வரும் ஆட்சி ஆட்சியர்களில் லிச்சாவி அரசரை திரு குமாரி தே குமார குமாரதேவியை மணந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தோம், முதலாம் சந்திரகுப்தர். இதோ இங்கே இருக்கு பாருங்க. முதலாம் சந்திரகுப்தர் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரி தேவியை மணந்தார். ஓகேங்களா? அவருடைய தங்க நாணயங்களில் வந்து குமாரதேவி சந்திரகுப்தருடைய இருவரின் இருவரின் உருவங்களும் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி லிச்சாவையா அப்படின்ற ஒரு வாசகமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த லிச்சாவி அப்படின்னா என்னென்னா இது ஒரு பழமையான கன சங்கங்களின் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி வந்து எங்கேருந்து எது வரைக்கும்னா கங்கை நதியிலேருந்து நேபாள நாட்டிற்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது இந்த லிச்சாவின்ற ஒரு இடம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தனின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாரி ஃபஹீன்.
அதாவது ஃபா பாஹியான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த வருடத்தில் வருகை புரிந்தார் அப்படின்னா இது நானூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி பத்து ஏடி. ஓகேங்களா? கிபின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்த வருஷம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் தான் வந்து சீனை சே சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாஹியான் இந்தியாவிற்கு வந்தார். அவருடைய பயண குறிப்புகள் குறித்த காலத்து குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலை நிலைகள் பற்றி செய்திகள் நமக்கு வழங்குகின்றன. பாகியான் கூற்றுப்படி, அவரோட கூற்றுப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, மகதத்து மக்கள், ஓகேங்களா, மகதத்து மக்கள் வந்து மகிழ்ச்சியோடவும் செழிப்போடவும் இருந்தாங்க. கடுமையான தண்டனைகள் வந்து அவங்களுக்கு வழங்கப்படலை. ஓகேங்களா? தண்டனை இன்றி வாழ்ந்தாங்க. மரண தண்டனை வழங்கப்படலை. கையா கையா அப்படின்ற ஒரு இனம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பாழடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து கபிலவஸ்து வந்து காடாகி இருந்தது. கபிலவஸ்துன்ற இடம் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக மாறிடுச்சு. ஆனால் பாட்டலிபுத்திர புறத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் இருந்ததாக வந்து அவரோட இதில் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவரோட கூற்றுப்படி இது இது இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நாலந்தா கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலந்தா தான். ஸோ இதை வந்து கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உருவாக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர். ஓகேங்களா? முதலாம் குமாரகுப்தர். ஸோ நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டில் குப்த பேரரசால் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. பின்னர் கன்ஹோசியை சேர்ந்த பேரரசர் செர்ஷரின் ஆதரவில் சிறப்புற்றது. ஓகேங்களா? நாலந்தாவில் வந்து பௌத்த தத்துவமே வந்து முக்கிய பாடப்பிரிவாக இருந்துச்சு. யோகா, வேத இலக்கியங்கள், மருத்துவம் இதெல்லாமும் கற்பிக்கப்பட்டது அங்கே. அதே க அந்த பல்கலைக்கழகத்தில் யுவான் யுவான் சுவாங் பௌத்த தத்துவத்தை பற்றி படிப்பதில் பல ஆண்டுகள் செலவழித்தார். யுவான் சுவாங். ஓகேங்களா? அதுக்கப்புறமா மொத்தம் எட்டு மகா பாடசாலைகள், மூன்று பெரிய நூலகங்கள் வந்து இருந்துச்சு. நாலந்தா பல்கலை பகீர்தார் கில்ஜி என்பவரின் தலைமையில் வந்த மல் மல்லுக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அழிக்கப்பட் என அழைக்கப்பட்ட துருக்கிய இஸ்லாமிய அடிமை வீரர்களால் மொத்தமாக வந்து தரமட்டம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து உலக யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாகவும் திகழ்ந்துச்சு. ஸோ இதை யார் உருவாக்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? அவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கினாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் இந்து பண்பாடு எந்த ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்தில் தான் வந்து இந்து பண்பாடு வந்து ரொம்ப உச்சத்தை அடைஞ்சது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஹீனர்கள் முதல் படையெடுப்பு எந்த குப்தர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததுன்னா இது தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் வந்து ஹீனர்கள் வந்து வந்தாங்க. ஓகேங்களா?
குமாரகுப்தரை தொடர்ந்து அரசு பொ-, பொறு பதவியேற்ற ஸ்கந்தகுப்தர் ஹீனர்களின் படையெடுப்பை சந்தி சந்திக்க நேரிட் நேரிட்டது. அவர் அவர்களை தோற்கடித்து விரட்டி அடித்தார். பின்னர் என்ன பண்ணாங்கன்னா பன்னி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் படையெடுத்து வந்த ஹீனர்கள் குப்த பேரரசரை தோற்கடித்தனர். புரியுதுங்களா? ஸோ அப்போ ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் வந்து ஹீனர்கள் வந்து வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே கொஷின் வந்து இன்னொரு வாட்டி கேட்டிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்காங்க ஸ்கந்தகுப்தர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அந்த கொஷின் எடுத்திருக்கேன் நான். ஸோ ஹீனர்கள்னால் என்ன அப்படின்ட்டு இந்த பேசேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. நாடோடி பழங்குடியினர் தான் வந்து ஹீனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கள் மாபெரும் தலைவர் அட்டிலாவின் தலைமையில் இவர்கள் ரோமரி ரோமரிபுரியையும் அதுக்கப்புறமா கான்ஸ்டோனோபிகளையும் பேர பேரச்சத்திற்கு உள்ளாக்கினர். இவர்களோடு தொடர்புடைய வெள்ளை ஹீனர்கள், ஒயிட் ஹீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஹன்ஸ் அப்படின்வாங்க, மத்திய ஆசிய வழியாக இந்தியா வந்தனர். தங்கள் தொடர்பு படை தொடர் படையெடுப்புகளின் மூலமாக எல்லையோர நாடுகளுக்கு தொந்தரவு கொடுத்து வந்தனர். ஸ்கந்தகுப்தர், இங்கே கூட பாருங்க, ஸ்கந்தகுப்தரை தோற்கடித்த பின்னர் இவர்கள் மத்திய இந்திய பகுதியில் பரவினர். அவர்களின் தலைவரான தோரமன்னார் தனக்குத்தானே அரசராக முடிசூட்டி கொண்டார். அவருக்கு பின்னர் அவரது மகன் மிரு மிகிரகுலர் ஆட்சி செய்தார். முடிவில் மத்திய இந்த இந்தியாவில் மாளவத்தை ஆட்சி ஆட்சி செய்வதை செய்து வந்த யசோதர்மன் அவர்களை தோற்கடித்து அவர்களின் ஆட்சியை முடிவு கட்டினார். ஸோ அவர்களுடைய ஹீனர்களுடைய ஆட்சியை முடிவு கட்டினது யாருன்னா யசோதர்மன். ஓகேங்களா? சின்னதாக வந்து அவங்களோட இதுவை கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க, அலகாபாத் தூண் க கல்வெட்டு வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இது குதுப் மினார். ஓகேங்களா? Who erected non rooted iron pillar இந்த Qutub Minar complex at Mehrauli. So இது யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌராலி அப்படின்னாலே வந்து நமக்கு என் யாருன்னு வந்துடணும், இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ இங்கே உலோ இந்த காலகட்டத்தில் உலோகவியல் நுட்பங்கள் உச்சத்தில் இருந்தன என்பதை நிறு நிறுவுவதற்கு இன்று டெல்லியில் குதி குதுப் மினார் வளாகத்தில் காணப்படும் மெஹ்ரலி இரும்புத்தூண் சான்றாக காண காணப்படுகிறது. இப்பயும் வந்து அந்த மெஹ்ரலி குதுப் மினார் ஆண்ட அந்த மெஹ்ரலி அயன் பில்லர் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கு. இது இரண்டாம் சந்திரகுப்தனின் அடையாளமாக காணப்படுகிறது. இந்த இரும்பு தூண் பல நூற்றாண்டுகளாக துருப்பிடிக்காமல் அப்படியே இருக்கிறது. இது குப்தர் காலத்து உலோகவியல் கைவி கைவினை அறிஞர்களின் திறனுக்கு எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது. நாணயங்கள் வடித்தல், உலோக செதுக்கி வே வேலைப்பாடு, பானை வனைதல், சுடுமண் சிற்பங்கள், மர செதுக்கு வேலைப்பாடு ஆகியவை சில கைவினை தொழில்கள் ஆகும். இவர்களுடைய குப்தர் காலத்து கைவினை தொழில்கள் அதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ குப்த சகாத் சகாப்த சகாத் அது என்ன சகாப்தம். ஓகேங்களா? குப்த சகாப்தம் வந்து தோன் தோன்றுவித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் தான். அதுலேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆச்சு. குப்தா இரா வந்து அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு சகாப்தம். ஓகேங்களா? ஓகே. ஸோ அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. முதல் அரசர் வந்து ஸ்ரீகுப்தர். இவரை தொடர்ந்து க இவருடைய புதல்வர் கது கடோத்கஜர் வந்தாங்க. இவங்க தொடர்ந்து வந்து யார் வந்தாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் வந்தாங்க. அதிலிருந்து தான் குப்த பேரரசின் முதல் பேரரசராக கருதப்படுகிறார். ஓகேங்களா, அதாங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சமுத்திரகுப்தருடைய தவறான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் நான்கும் தவறான கூற்று, ரெண்டும் மூணும் கரெக்டு. ஒன்று என்னதுன்னு பாருங்க, குப்த பேரரசரில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர், தப்பு. இவர் வந்து இரண்டாவது ஆட்சியாளர். சமுத்திரகுப்தர் வந்து இரண்டாவது ஆட்சியாளர். ஸோ சந்திர முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறமா சமுத்திரகுப்தர் தான் வருவார். சரிங்களா? அதே மாதிரி இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சிட்டு வெளியிட்டார்ன்றது தப்பு. ஏழு விதமான நாணயங்கள் வந்து அச்சிட்டு வெளியிட்டார். யார்? சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ இவருடைய ஆட்சி பகுதி வந்து எங்கேருந்து எது வரைக்கும் பரவி இருந்துச்சுன்னா இமயமலை முதல் நர்மதை வரை பதவி ப பரவி இருந்துச்சு. அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். இதுவுமே கரெக்டு. ஓகேங்களா? அப்போ ஒன்றும் நாலும் தப்பு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்த்துக்கோங்க. குப்தர் காலத்தில் சமுத்திரகுப்தருடைய அந்த அவங்களுடைய காயின்ஸில் வந்து சமுத்திரகுப்தர் வீணை வாசி வாசிப்பது போன்ற சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர் வந்து அவருடைய ஆட்சியின் போது ஏழு வெவ்வேறு வகையிலான தங்க தினார் நாணயங்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. அதில் லிச்சாவியாவையும் அதுவும் உட்பட. ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து எத்தனை நாணயங்கள் வெளியிட்டார்னா எட்டு நாணயங்கள் தினார் அதுவுமே. ஓகேங்களா? அவரோட பட்டியலில் வந்து எட்டு. யார்? சந்திரகு இரண்டாம் சந்திரகுப்தர். குமாரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நாணயங்களை வந்து மகே மகேந்திர ஆதித்யர் என்று அழைக்கப்படும் குமாரகுப்தர் வந்து பதினான்கு வகையான குப்த நாணயங்கள். ஓகேங்களா? குமாரகுப்தர் வந்து பதினான்கு வகையான நாணயங்கள் வந்து விட்டிருக்காரு. ஸ்கந்தகுப்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மூன்று வெள்ளி வகையான நாணயமும் அதே மாதிரி நான்கு தங்க தினாரும் வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு அவருடைய பேர்லேயே கிராமாதித்யா அப்படின்ட்டு. ஓகேங்களா? அவ்வளோதான். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மேட்ச் the following. சமுத்திரகுப்தர் சமுத்திரகுப்தர் வந் சமுத்திரகுப்தர்னாலே இலா இரான் தூண் தான். சந்திரகுப்தர் வந்து சந்திரகுப்தர் டூ வந்து பராப்பூர் செப்பு புத் இது இல்லை இல்லை சந்திரகுப்தர் வந்து இது சந்திரகுப்தர் டூ வந்து உதயகிரி குரி குகை. நான் சொல்லியிருந்தேன்ல புக்கில் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து உதயகிரி கு கேவ்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க குகைன்ட்டு. புத்தகுப்தர் வந்து பரக்பூர் காப்பர் பிளேட். ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர் வந்து ஜுனாகர் பாறை. ஓகேங்களா? அது எல்லாமே அதில் இருந்துச்சு. இதில் மட்டும் இது மட்டும் பாருங்கள். சமுத்திரகுப்தர் வந்து அலகாபாத் தூணு, இரண்டாம் சந்திரகுப்தரின் வந்து உதயகிரி குகை, அப்புறமா மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை. ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர் வந்து பிதாரி தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? ஸோ இது மற்ற இந்த ஸ்கந்தகுப்தர் ஜுனா ஜுனாகர் ராக்லாம் வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் அதுலேயே கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து ஆர்டர் படுத்தணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யார் வருவா? கடோட் கடோட்கஜர். ஓகேங்களா? இவர் தான் வருவார். அப்போ மூணு. அதுக்கப்புறமா வந்து முதலாம் சந்திரகுப்தர் இருப்பார், அவர் இல்லை. அப்போ சமுத்திரகுப்தர் இருக்காங்க, அப்போ ரெண்டு. சமுத்திரகுப்தருக்கு அப்புறமா வந்து குமாரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் ஒருவர், அவர் இல்லை. அதுக்கப்புறமா குமாரகுப்தர், அப்போ ஒன்று. அதுக்கப்புறமா ஸ்கந்தகுப்தர், அப்போ ரெண் மூணு ரெண்டு ஒன்று நாலு ஆன்சர். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேதா வகை தங்க நாணயங்கள் லக்ஷ்மி மற்றும் வ கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா, அஸ்வமேதா யாகம்லாம் வந்து யா யார் இதுல நடந்துச்சுன்னா சமுத்திரகுப்தர் தான். ஸோ அதை வச்சே நீங்கள் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிடலாம், சமுத்திரகுப்தர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இது ஒரு கொஷின் பாருங்கள். கூற்று காரணம், குப்தர் காலம் இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சரியாகும். பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு அதிகரிப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஏன்னா பெண்களுக்கு வந்து சரிவு ஏற்பட்டது எல்லாமே குப்தர் காலம்தான். அதே மாதிரி கோல்டன் ஏஜும் வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே சரிதான், ஸ்டேட்மெண்ட் சரிதான், ஆனால் வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து தப்பு. சரிங்களா? அதான் இது. நெக்ஸ்ட்டு, நலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? அது நமக்கு தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட்டு குப்தரோட குப்தர்லேருந்து ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது எது தவறுன்னு கேட்குறாங்க. நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் காணப்படுகிறது, கரெக்டு. ஹரிசேனர் வந்து சந்திரகுப்தரின் மு முக்கிய அலுவல, அதாவது ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க, அது தப்பு. ஹரிசேனர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய, ஓகேங்களா, இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் இருந்த ஒரு நவரத்னங்களில் ஒருத்தர் தான் வந்து ஹரிசேனர். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர். அதுக்கப்புறமா வந்து சமுத்திரகுப்தர்கிட்டையும் வந்து இருந்திருப்பார். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவராகவும் இருந்திருப்பார். யார்? ஹரிசேனர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு சந்திரகுப்தர் கிடையாது, சமுத்திரகுப்தர். ஓகே, சமு சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர் ப்ளஸ் சமுத்திரகுப்தரில் தான் ஹரிசேனர் வருவாங்க. ஓகேங்களா? சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு வந்து அலகாபாத் தூண், அதில் கரெக்டு, அது கரெக்டு. ஈரான் கல்வெட்டும் வந்து சமுத்திரகுப்தர், இதுவும் கரெக்டு. சரிங்களா? ஸோ அப்போ பி ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க.
ஆரியபட்டா, ஆரியபட்டா வந்து நியூட்டன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் நியூட்டன். அதுக்கப்புறமா ஸ்கந்தகுப்தா வந்து ஆசிய மற்றும் ஐரோப்பியாவின் ஹீரோ. எல்லாமே ஒன்று ரெண்டு அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆகுது. இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அழித்தவர். காளிதாசர் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். ஓகேங்களா? இது எல்லாமே அப்படியே வந்து பொருந்திருக்கு, பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டு தான், அப்படி அப்படியே பொருந்திருக்கு, கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கொஷின் தான் நான் சொன்னேன் நான். ஹீனர்கள் என் யாருடைய ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தாங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஸோ அது அந்த இதில் வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க, இதில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பின்வருவனற்றில் எது சரியா சரியாக பொருந்தப்படாதவை, which is not correctly மேட்ச்டுன்னு கேட்குறாங்க. ஹர அப்பர்ஹதா, அப்பர்ஹதா வந்து காட்டு நிலம், கரெக்டு தான். கீழா வந்து தரிசு நிலம், கரெக்டு. வஸ்தி வந்து காய்ந்த நிலம் கொடுத்துருக்க, அது தப்பு. வஸ்தின்றது வந்து குடிபெய குடியிருப்பதற்கு உகந்த நிலம் தான் வந்து வஸ்தின்வாங்க. அப்புறமா வந்து சேஷ்திரா வந்து விவசாய நிலம் இல்லைன்னா அரசர் நிலம், இது ரெண்டும் கரெக்டு தான். அப்போ எது தப்பாக புரிந்திருக்குன்னா வஸ் வஸ்தி தான். ஸோ இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் படி தான் வந்து அந்த கொஷின் எடுத்திருக்காங்க. சேஷ்திரா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலம், விவசாய நிலம். கிலா வந்து தரிசு நிலம். அப்பர்கதா வந்து வனம் அல்லது காட்டு நிலம். வஸ்தி வந்து குடியிருப்பு. கபத சரகா வந்து மேய்ச்சல் நிலம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபைனல் கொஷின்னு, ஆரியபாட்டா எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஒன் ஃபோர் தான் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஆரியபாட்டாவோட நூல் வந்து ஆரியபட்டியம், வாக்பாட்டாவோட நூல் வந்து அஷ்டதங்கா சங்க்ரா, இது ரெண்டும் தான் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. வாராக மி மிஹிராவோட நூல் வந்து பிஹத் சம்ஹிதா, பிருஹத் சம்ஹிதா வந்து வராக மிகிரருடைய நூல். பிரம்மகுப்தருடைய நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மகுப்தர் வந்து இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க. பிரம்மகுப்தருடைய முக்கிய நூலான பிரம்ம ம மஸ்புத சித்தாந்தா, அதுக்கப்புறமா கண்டகாத்தியா கண்டகாத்தியக்கா. ஓகேங்களா? இது ரெண்டு தான் அவருடைய நூல். ஓகேங்களா? ஸோ அப்போ ஹஸ்தியாகு வேதா அது யாரோட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்தியாகு வேதா வந் வேதா வந்து யா யாருடைய நூல்னா பாலகாப்பியா அவருடைய எழுதிய ஒரு நூல் தான் ஹஸ்தியாக யா யாகுர் வேதா. இந்த என்ற நூல் விலங்குகளுக்கான மருத்துவ நூலாகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இதுலேருந்து தான் அதை அப்படியே எடுத்திருக்காங்க. வராகி மிக்ரன் வந்து பிஹ்ருத் சம் சம்ஹிதா அப்படின்ற ஒரு நூல் எழுதினார். அதில் என்ற நூல் வானவியல், புவியியல், தாவரவியல், இயற்கை வரலாறு இதெல்லாம் வந்து சேர்ந்த நூல் தான் அது. ஓகேங்களா? இ அதுக்கப்புறமா இவருடைய படைப்பு வந்து இன்னும் பஞ்ச சித்தாந்தா, பிர பிருஹத் ஜாதகா ஆகியவை இவரது மற்ற படைப்புகள், வராகி மிகிரனுடைய படைப்புகள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இதிலேருந்து தான் இது எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கொஷின். ஸோ இதோட வந்து டுவெண்ட்டி டூ கொஷின்ஸ் வந்து நம்ம குப்தர்கள் பாடத்துலேருந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செஷனில் போடுங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குப்தர்கள். ஸோ முடிச்சாச்சு. ஸோ ஷேர் பண்ணுங்கள், யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.